வேலூரில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் விலையில்லா விருந்தகம் 900 வது நாளாக ஏழை எளிய நலிந்த மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் வேலூர் கொசப்பேட்டை பகுதியில் நடிகர் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் விலையில்லா விருந்தகமாக 2020ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு நாள்தோறும் காலை உணவக ஏழை எளிய மக்களுக்காக இட்லி, பொங்கல், வடை என தொடர்ச்சியாக இன்று வரை விஜய் மக்கள் இயக்க வேலூர் மாவட்ட தலைவர் வேல்முருகன் தலைமையில் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒன்றிணைந்து இன்று 900 வது நாளாக சுமார் 200க்கும் மேற்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்களுக்கு இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. நடிகர் விஜய் தனது மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் விலையில்லா விருந்தகம் மேலும் 5 இடங்களில் விரைவில் துவங்கப்பட உள்ளது என வேலூர் மாவட்ட தலைவர் வேல்முருகன் தெரிவித்தார்.